இது சேவையாக செய்து மக்களுக்கு உடல் நலத்தையும் மனநலத்தையும், அதே மாதிரி நம்முடைய இறை, நம்முடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், நாகரிகம் இவைகளோடு இந்த நவீன சமூகத்தில், நாகரிக சமூகத்தில் பல்வேறு மன அழுத்தத்திற்கு, பல்வேறு நோய்களுக்கு ஆட்பட்டிருக்கிற இந்த மக்கள் சமூகத்திலிருந்து ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக கால்நடைகளோடு உழுது பயிர் செய்து வாழ்கிற இந்த சமூகம் ஒரு மன உறுதியையும் உடல் உறுதியையும் பெறுவதற்கு, அதே மாதிரி ஆன்மீக நம்பிக்கையிலையும் நம்ம வந்து ஒரு பண்பாட்டு தளத்தோடு நம்முடைய மொழி, நம்முடைய கலை, நம்முடைய நாகரிகத்தையும் இன்னும் செழித்து வளர செய்வதில் நம்முடைய பவளக்குடி, நம்முடைய கும்மி குழு ரொம்ப வலிமையாக இருக்கிறது. அதனுடைய தலைவராக இருந்து நம்முடைய மதிப்புமிக்க நம்முடைய இந்த கலைக்குழுவை துவக்கத்தில் ஒருவர், இருவர், ஐவர், 10 பேர், 100 பேர், 200 பேர், 500 பேர், 5000 பேர், 10,000 பேர் என்ற அளவுக்கு திருப்பூரில் மிகப்பெரிய ஒரு சாதனை நம்முடைய பவளக்குடி கும்மி தான் நடத்தியது. அது உலக சாதனை விருதையையும் பெற்றிருப்பதில் நம்முடைய தலைவர் விஸ்வநாதன் ஐயா தான் அதுல மிகச்சிறந்த ஒரு சேவையாக, நம்முடைய சாதனை தலைவராக, நமக்கெல்லாம் குருவாக இருந்து இந்த பாடலையும் அதே மாதிரி அவர்களது நடனத்தை இரண்டையும் அவரும் கற்று நமக்கும் நாட்டு மக்களுக்கு கற்றுத் தருவதில் முதன்மையான ஒரு தலைவராக இருந்து நம்முடைய விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் சார்பாக, நம்முடைய ஊர் பொதுமக்கள் சார்பாக, கோயில் விழா கமிட்டியின் சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்தி பரிசீலிக்கிறோம். அதே மாதிரி எல்லா நம்முடைய வந்து பங்கெடுத்திருக்கிற கலைக்குழுவை சார்ந்த கும்மியாட்ட கலைக்குழுவில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் நன்றி பாராட்டி என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் மகிழ்ச்சியையும் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.